தினமும் நன்கு ஊற வைத்த பாதாம்கள் சாப்பிடுவதால் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். பாதாம்களை ஊற வைக்கும் போது அவை எளிதாக செரிமானமாகி ஊட்டச்சத்து உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும். இவை மெமரி மற்றும் மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும் வைட்டமின் ஈல் சிறந்தவை. பாதாம்களில் உள்ள சத்து மிக்க கொழுப்புகள் இருதய ஆரோக்கியத்தை ஆதரிக்க, தீங்கு விளைவிக்கும் கொழுப்பை குறைக்க உதவுகின்றன. இது கால்சியம், மக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தசை மற்றும் எலும்புகளுக்கு முக்கியமான சத்துக்களை கொண்டுள்ளது. நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கிய கொழுப்பின் காரணமாக இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. பாதாம்கள் சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி, வயதான அடையாளங்களை குறைத்து, இயல்பான மென்மையை தருகின்றன. அவை முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் கனிமத்துடன் நோய் எதிர்ப்பு சக்தியையும் உயர்த்துகின்றன. பாதாம்கள் முடி ஆரோக்கியத்தையும் ஆதரித்து, முடிவீழ்ச்சியை குறைத்து, முடிவேர்களை வலுப்படுத்துகின்றன. நீண்ட நேரம் நிறைவேறிய உணர்வை தருவதால் உடல் எடை பராமரிப்புக்கு உதவுகின்றன.
பாதாம்கள் ஊற வைப்பதால் பைட்டிக் அமிலம் குறைந்து உறிஞ்சும் திறன் மேம்படுகின்றது. ஆரோக்கியமான கொழுப்புகள் ஹார்மோன் சமநிலையை ஆதரிக்கின்றன. செரிமானத்தை மேம்படுத்தி உடல் சக்தி மற்றும் தொற்று எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கின்றன. தினசரி சாப்பிடுவதால் உடலில் விஷங்களை வெளியேற்ற உதவுகின்றன. பாதாம்கள் கல்லீரல் செயல்பாட்டையும் மேம்படுத்துகின்றன. இது நல்ல கொழுப்பு அளவை பராமரிக்க உதவுகிறது. வழக்கமாக எடுத்துக்கொள்ளுதல் சோர்வை குறைத்து சக்தியை அதிகரிக்கிறது. ஊற வைத்த பாதாம்கள் மன ஒருமுகப்படுத்தல் மற்றும் மன தெளிவையும் மேம்படுத்துகின்றன. முறையாக தினசரி ஊற வைத்த பாதாம்கள் உடல் நலமும் சிறந்த நலனையும் வழங்குகின்றன. மேலும் இதனை பின்பற்றுவதற்கு முன் மருத்துவர் அல்லது டயட்டீஷியன் ஆலோசனையை பெறுவது நல்லது. ஏனெனில் உடல் நலத்திற்கு ஏற்படும் பக்க விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே மருத்துவரின் ஆலோசனையின் கீழ் மட்டுமே இதனை உட்கொள்வது பாதுகாப்பானது.